எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லி உற்சாகப்படுத்துவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாளிலும் உங்களை ஆச்சரியமாய் பத்திரமாய் நடத்துவாராக. எந்த காரியத்தை நீங்கள் செய்ய போனாலும் கர்த்தர் அதை உங்களுக்கு வாய்க்க பண்ணுவாராக. கர்த்தர் நாள் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். முதல் ரெண்டு ராஜாக்கள் ஐந்து பத்தொன்பது சொல்லுகிறது, சமாதானத்தோடே போ என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையாய் இன்றைக்கு உங்களை தேடி வருகிறது. சமாதானத்தோட போ. இன்றைக்கு ஏதோ ஒரு காரியத்திற்காய், ஏதோ ஒரு வேலைக்காய், ஏதோ ஒரு முக்கியமான நபரை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நீங்கள் புறப்பட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காணப்படலாம். அது எதுவாய் இருந்தாலும் சரி, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ சமாதானத்தோடே போ, நிம்மதியோடே போ. ஒருவேளை போகிற வழியிலே பல குழப்பங்கள் உங்கள் இருதயத்தில் ஓடலாம். இது எனக்கு வாய்க்குமோ வாய்க்காதோ, நான் ஜெயம் எடுப்பேனோ ஜெயம் எடுக்க மாட்டேனோ, நான் மற்றவர்களைப் போல நானும் மேலே வருவேனோ வரமாட்டேனோ என்று சொல்லி பல காரியங்கள் உங்கள் இருதயத்தில் போராட்டங்களை போட்டு அழுத்தி கொண்டு உங்களால் மீண்டு வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலையில் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். ஏதுவாய் இருந்தாலும் சரி, சமாதானத்தோட இப்போ ஒருவேளை நீங்கள் டாக்டர் யாரையாவது சந்திக்க வேண்டியது இருக்கலாம். ஒரு மெடிசன், ஒரு மெடிக்கல் விஷயமாய் நீங்கள் ஏதோ ஒரு காரியத்துக்கு நீங்கள் போக வேண்டியதாக இருக்கலாம். டாக்டர் என்ன சொல்லிடுவாங்களோ தெரியலையே, டாக்டர் என்ன பண்ணிடுவாங்களோ தெரியலையே என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டு போகலாம். பயப்படாதிருங்கள், சமாதானத்தோட போங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தர் நம்முடைய நாட்களில், நம்முடைய நடைகளில், நம்முடைய வாழ்க்கையில் அவர் சமாதானத்தை தர வேண்டுமே ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்று சொல்கிறது, தமது ஜனத்திற்கு அவர் சமாதானத்தை கொடுக்கிறாராம். நம் கர்த்தருடைய ஜனமாய் மாறும் பொழுது அவர் சமாதானத்தை கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாய் சமாதானத்தை குலைத்து போராடுகிற காரியங்கள், எந்த காரியம் செய்தாலும் அது நிம்மதியாய் செய்ய விடாமல் பல தடைகளை கொடுத்து மேலே வர முடியாமல் தத்தளிக்க வைக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் சமாதானத்தை கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். இனியும் நீங்கள் அலைந்து திரிவதில்லை, இனியும் நீங்கள் கண்ணீர் வடிப்பதில்லை, இனியும் நீங்கள் புலம்ப போவதில்லை. காரணம் என்ன? உங்கள் வழியை கர்த்தர் சமாதானத்தை கொடுப்பார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஒவ்வொருவரையும் மேன்மைப்படுத்துவீராக, கனப்படுத்துவீராக. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக ராஜா. இன்றைக்கு எத்தனையோ குடும்பங்களில் சமாதானம் இல்லாமல், எத்தனையோ வேலை ஸ்தலங்களில் சமாதானம் இல்லாமல், பிசினஸ்ல சமாதானம் இல்லாமல், எதிர்காலத்தில் சமாதானம் இல்லாமல் யார் யாரெல்லாம் இந்த வார்த்தை கேட்கிறார்களோ அத்தனை பேருக்கும் கர்த்தர் சமாதானத்தை கொட்டி கொடுக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். பலத்தின் மீது பலன் உண்டாகட்டும், கிருபை மேல் கிருபை விளங்குவதாக. தேவனுடைய தேவ தயவுள்ள பிரசன்னம், பாதுகாப்பு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இறங்கி செயல்படுவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். கிருபை பெருகட்டும், மேன்மைப்படுத்தி நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
Amen. God bless you.